சமோசாமா சமோசே, சூடான சமோசா, ஆவி பறக்க சம போனா வராது, போய் போனா கிடையாது. வாங்கம்மா வாங்க, சூடான சூடான சமோசா, சமோசாமா சமோசா, வாங்கம்மா வாங்க, சமோசே சமோசே, வாங்கம்மா வாங்க.
யோ யோ எங்கயா போற?
ஏ அந்த போலீஸ் போச்சு, போலீஸ் போலீஸ்.
யோ அது போலீஸ் இல்லையா, ஆம்புலன்ஸியா?
ஆம்புலன்ஸா?
ஆ ஆம் ஆமா, நீ எதுக்குடா இங்க உட்கார்ற?
அதெல்லாம் உனக்கு தெரியாது, விட்டுரு.
ஏதோ பண்ற நீ மாட்டு விட எங்களை.
என்னடா அவனுங்க நம்மளை பார்த்து பேசினுக்கிறாங்க? ஒருவேளை தெரிஞ்சிடுச்சோ? இவனுங்க வேற ஊரெல்லாம் பரப்பி விட்ருவாங்களே. ஐயோ வேலைக்காவாது. எறா எறா துண்டா.
கூட்டத்தில் பிரியாணி கடை திறந்துக்கிறாங்க, ஒன்று ஒன்றா ஒன்று ஃப்ரீ தெரியுமாடா?
அப்படியா?
அத உர்றா, நம்ம பத்து நாள் விபிஎஸ்ல பிரிஞ்சி பிரியாணி பிரிஞ்சி பிரியாணி போட்டிருந்தாங்க.
அதை விட்டு ஆன்ட்டி கடையில் பாதாம் மில்க் விற்குது தெரியுமா?
பாதாம் மில்கா?
அங்கிள் ஃப்ரூட் மிக்ஸாக போடுறாரு.
ஃப்ரூட் மிஸ்ஸா?
முதல்ல போய் அங்கிள் பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
என்னது பிடிக்கலாமா? பிடிக்கலாமா?
எங்கடா அவன் எங்கடா அவன்? இல்லை, உங்கள் குழந்தை ரோட்டில் விளையாட்டு இருந்தது, சாக்லேட் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி கொடுங்க, thanks.
என்னது குழந்தையா? நான் கூட என்ன நினச்சி பயந்துட்டேன். என்னடா வாழ்க்கை இது? ஒரு தப்பு பண்ணிட்டு நிம்மதியாகவே இருக்க முடியலையே. நிம்மதியாக தூங்க முடியல, நிம்மதியாக சாப்பிட கூட முடியல. என்னடா வாழ்க்கை இது? ஆம்புலன்ஸ் வந்து கேட்டால் போலீஸுன்னு பயப்படுறேன். நாலு பேர் ரோட்டில் நின்று பேசினா நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். எவனாவது வீட்டில் வந்தால் என்ன பிடிக்கிறதுக்கு வரான்னு நினைக்கிறேன். என்னடா வாழ்க்கை இது? இதுலேருந்து யார் என்னை காப்பாற்றுவா? ஐயோ பேசாமல் செத்துடலாமா?
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர். மாகரல் ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு உங்களை நேசிக்கிறார். பாவத்திலையும் உங்க பாவங்களுக்காக உங்க சாபங்களுக்காக அவர் சிலுவையில சுமந்து தீர்த்தார். பயத்துல இருக்க சகோதரா, வேதனையில உள்ள சகோதரி, இயேசு உன்னை நேசிக்கிறார். அவர் உன் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். நீ இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவை நோக்கி கூப்பிடு, அவர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். நீ இருக்கிற சூழ்நிலையை மாற்றுவார், உன்னை நிம்மதியா வாழ வைப்பார். இயேசு நல்லவர், அவர் உங்க வாழ்க்கையை மாற்றுவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு.
அது இயேசு நம்ம பாவம்லாம் மன்னிப்பாரா? நம்மளை தப்பு பண்ணி தானே நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம். நம்ம ஏன் அந்த இயேசு நம்பக்கூடாது? அப்பாடா, இது மனசெல்லாம் ஃப்ரீயாக இருக்கே, ஏதோ என்னை விட்டு பாரம் நீங்கின மாதிரி இருக்கே. இயேசு உண்மையிலே கடவுள் தாங்க. அவர் தாங்க என் மன்னி என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாருங்க. இயேசு உண்மையிலே கடவுள் போல் தான். இயேசு நம்ம மனசில் போட்டது போலவே நம்ம அந்த பெட்டி எடுத்துன்னு போயிட்டு எப்பாடுபட்டாவது அவர்கிட்ட போய் கொடுத்துடலாம். டே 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 இதுலேயே அட்ரஸ் இருக்குது, எப்பட்றா? சார்
உள்ளுவாப்பா தம்பி.
சார் சார் இந்தாங்க சார் உங்கள் பெட்டி, மன்னிச்சிருங்க சார்.
யாருப்பா நீ?
சார் இந்தாங்க சார் உங்கள் பெட்டி, இந்தாங்க சார் உங்கள் பெட்டி.
யாருப்பா நீ?
சார் இந்த பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இந்த பெட்டியை விட்டு போயிட்டீங்க சார். நான் தான் சார் வீட்டில் எடுத்துன்னு போய் வச்சுக்கினேன் சார்.
இது ஆமாம்பா, இது என் தொலைஞ்சு போன என் பெட்டி மாரியே இருக்குதப்பா.
சார் வீட்டில் எடுத்துன்னு போய் வச்சுக்கினேன் சார். என்னால் நிம்மதியாக தூங்க விட முடியல சார், நிம்மதியாக சாப்பிட முடியல சார். அப்புறமா தான் சார் இயேசு சாமி என்னை தொட்டார் சார். அவர் தான் சார் எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் சார்.
நானும் கடவுள் பிள்ளை தான்பா. உனக்கு எந்த சூழ்நிலையும் என்னை கூப்பிடுப்பா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்பா. இனிமேல் நான் உனக்கு இருக்கிறேன்பா. என்னைக்காவது உன் புள்ள குட்டிங்களோட எங்கள் வீட்டுக்கு வாம்பா. உனக்கு எந்த சூழ்நிலையும் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்பா.
ஓகேங்க சார்.
சரி, இந்த நாடகம் உங்களுக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? அவங்க பேசுறது ஒண்ணுமே கேட்கல, எனக்கு எங்கிறது புரியறது, எப்போ முடிப்பீங்கன்னு பார்த்துன்னுக்கிறேன் அப்படின்னு ஒரு கூட்டம். அதாவது இவர் வந்து இவர் விட்டுட்டு போன பெட்டியை தூக்கிட்டு வீட்டில் எடுத்துன்னு போய் வச்சுக்கினார். பல நேரத்துல நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வரும், ஏதாவது கீழே இருந்தா எடுத்துன்னு போய் வச்சுடுவோம், ஏதாவது வாய்ப்பு கிடைத்தா தப்பு செஞ்சுடுவோம், ஏதாவது ஒண்ணு வாழ்க்கையில. மனுஷன்ல யாரும் உத்தமம் கிடையாது இல்ல இந்த பூமியில, எல்லாரும் குறையுள்ள மனுஷன் தான், எல்லார்கிட்டயும் தப்பு இருக்குது, எல்லார்கிட்டயும் தவறு இருக்குது. தவறு செய்து மனிதர்கள் வந்து ஆஹ் நிம்மதியா இருக்கிறாங்களா இல்ல அவங்க தப்பு செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குதுன்றதை காட்டுறதுதான் இந்த நாடகம். பெட்டியை தூக்கிட்டு போய் வச்சுட்டாரு, ஆனா அவரால் நிம்மதியா இருக்க முடியல. ஆம்புலன்ஸ் சத்தத்தை போலீஸ் சத்தம்னு நினைக்கிறாரு. போலீஸ் வந்துடுச்சு, பெட்ரோல் வந்துடுச்சு, எவனோ கேஸ் கொடுத்துட்டான் போல, நம்மளை தூக்கின்னு போக வந்துட்டான்னு நினைச்சு பயப்படுறாரு. நாலு பேர் நின்னு ஓரமா நின்னு பேசிட்டு இருந்தா அவன் ஏதோ ஒரு கதையை பேசிட்டு இருக்கிறான், ஆன்டிகேட்ல ஃப்ரூட் மிக்ஸ் விக்குதுன்னு. ஆனா அவன் நினைக்கிறான் நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க போல, நம்மளை பத்தி தான் சொல்றாங்க போல. பாருங்க, நிறைய பேர் இந்த சகோதரன் இந்த தம்பி நடிச்சாரு, இந்த இடத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தரை நான் சந்திச்சேன். அவர் ஓன்னு அழுதாரு. இந்த சர்ச்சில் சத்தம் கேட்டு இருக்குதான், சர்ச்சு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அங்க நான் ஒரு சர்ச்சில் போய் பிரசங்கம் பண்ணேன். அப்போ அங்கிருந்து அவருடைய சத்தம் பக்கத்து ஒரு நாலு வீடு தள்ளி அவருடைய வீடு, சர்ச்சில் இருந்த சத்தம் கேட்டு சர்ச்சுக்கு வந்தாரு. அவர் சொன்னாரு, எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் என்ன திட்டுறாங்க, என்ன சபிக்கிறாங்க, நான் அவங்கள நல்லா தான் பாத்துக்கிறேன், ஆனா மத்தவங்க கிட்ட அநியாயமா போய் காசு கேட்கறாங்க, கை நீட்டி காசு வாங்குறாங்க, எனக்கு அது பிடிக்கல. அதனால நானே என்ன பண்ணிட்டேன்னா எங்க அம்மாவை பைக்ல உட்கார வச்சு கூட்டின்னு போயிட்டு ஆள் இல்லாத ரோட்ல இறக்கி விட்டு வந்துட்டேன். எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆனா அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னால தூங்கவே முடியல. என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. அந்த ஒரு தப்பை பண்ணிட்டேன். எங்க அம்மாவை எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், ஆனா அவங்க கிடைக்கல. நான் பண்ணது பெரிய தப்பு தான், ஆனா அதுல இருந்து எனக்கு வெளியே வர வழி தெரியல. எனக்கு விமோச்சனமே கிடையாதா? நான் தற்கொலை பண்ணி தான் சாகணுமா? யார் என்ன காப்பாத்துவா அப்படின்ற நிலைமையில நான் இருக்கும்போதுதான் இந்த கோயில்ல இருந்து சத்தம் என் காதுல கேட்டுச்சு. இயேசு இருக்கிறாரு, இயேசு பாவங்களை மன்னிப்பாரு, பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வருவாரு, இயேசு வாழ்க்கையை தருவார்ன்ற ஒரு சத்தம் என் காதுல கேட்டுச்சு. அதனாலதான் வந்தேன். உண்மையா நான் பண்ண இந்த தப்பையும் இயேசு மன்னிப்பாரா? நான் சொன்னேன், நீதிமன்றம் கூட மன்னிக்க முடியாம இருக்கலாம், ஆனா என் இயேசு எல்லாரையும் மன்னிப்பார். பாவங்களை மன்னிக்க பூமியிலே ஒரே அதிகாரம் உடையவர் இயேசு. நான் சொல்றேங்க, நீங்க எந்த பாவத்துல இருக்கிறீங்களோ, எந்த பிரச்சனையில, எந்த நெருக்கத்துல சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்களோ, மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டு வெளியே வர வழி தெரியல நீங்க இருந்தீங்கன்னா, இன்னைக்கு நான் உங்களுக்கு இயேசுவை அறிமுகப்படுத்துறேன். நல்ல தெய்வங்க, மதம் மாத்த வந்தவர் கிடையாது. உன் குற்ற உணர்ச்சியிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர, குற்ற உணர்ச்சி அழுத்தி கொண்டு தினம் தினம் தூக்கம் இல்லாம எத்தனை பேர் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க தெரியுமா? எனக்கு தெரியும். தூக்கம் இல்லாம, நிம்மதி இல்லாம, சந்தோஷம் இல்லாம, வாழ்க்கை வெறுத்து போய் தினம் தினம் செத்து செத்து பிழைக்கிறவர்கள் இங்க இருக்கிறீங்க. என் சத்தத்தை கேட்கறீங்க. நான் சொல்றேன், இந்த நிலையிலிருந்து உங்களை தூக்கி எடுக்க இயேசு ஆயத்தமா இருக்கிறார். என்ன பண்ண? ஒண்ணும் பண்ண தேவையில்ல. இயேசுவே எனக்குள்ள வாரும், நான் ஒரு பாவி, ஆமா அந்த தப்பு செஞ்சது நான் தான், என்ன மன்னியன்னு சொன்னா போதும். தற்கொலை இதற்கு தீர்வில்லை சகோதரனா, சகோதரே, வாலிப மகளே, தற்கொலை இதுக்கு தீர்வில்லை. நீ ஒரு தப்பு பண்ணிட்டு சாகணும்னு அவசியம் இல்லை. உன்னை தூக்கி எடுக்க இயேசு ஆயத்தமா இருக்கிறார். உன்னை ரட்சிக்க இயேசு ஆயத்தமா இருக்கிறார். உன்னை வாழ வைக்க இயேசு ஆயத்தமா இருக்கிறார். உள்ள திற திறந்து இயேசுவே எனக்குள்ள வாருன்னு சொன்னா போதும். சொல்வீங்களா? இருக்கிற இடத்துல கண்ணை மூடி சொல்லுங்க, இயேசுவே எனக்குள்ளே வாரும், என் வாழ்க்கையை மாற்றும், என் ஆண்டவராயிரும், நான் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை விசுவாசிக்கிறேன், என்னையும் தூக்கி எடும், என் அவமானத்தையும் மாற்றும், நான் பண்ண பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விமோச்சனத்தை தாரும் சொல்லி கேட்டு பாருங்க. இயேசு உங்க வாழ்க்கைக்குள்ள வருவார். பாவத்தோடு ரொம்ப நாள் பிரயாணம் பண்ணாதீங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். சில சொல்றாங்க, ஒண்ணுக்கு பின்னாடி ஒரு பிரச்சனை வருதுங்க, இப்பதான் ஒண்ணு முடிஞ்சது, அப்புறம் இன்னொரு பிரச்சனை வந்துடுச்சு. ஒரு வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்து நல்லா இருக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள அடுத்தது இன்னொரு வியாதி வந்துடுச்சு. எல்லா பக்கமும் பிரச்சனை, எல்லா பக்கமும் போராட்டம், வாழ்க்கையே சூனியமா இருக்குது. நிறைய பேர் அந்த நிலையில இருக்கிறாங்க. நான் சொல்றேன், ஏன் வாழ்க்கை சூனியமா இருக்குது? வாழ்க்கையில எங்கேயோ பாவம் இருக்குது.
பாவம் இருக்குது. அவங்க நினைக்கிறாங்க, நான் ஏழைங்களுக்கு சோறு போடுறேன், நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், துணிமணி கொடுக்குறேன், அதனால எனக்கு புண்ணியம் நிறைய வந்துடும். கிடையாது. புண்ணியம் வரும், ஆனா புண்ணியம் நிறைய ஆகிறதுனால பாவம்லாம் மன்னிக்கப்படாது. பாவங்கள் மன்னிக்கப்பட ரத்தம் தேவை. எந்த ரத்தம்? ஆட்டு ரத்தம், கோழி ரத்தம் இல்ல. பாவமே இல்லாத பழுதற்ற ஒரு ரத்தம், அதுதான் இயேசுவின் ரத்தம். இயேசு கன்னியின் வயிற்றுல பிறந்தாருங்க. அவர் ரத்தத்துல எந்த பாவமும் இல்ல. அந்த ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கக்கூடிய வல்லமை உள்ளது. ஜஸ்ட் பிலீவ் பண்ணா போதும், விசுவாசித்தா போதும். இயேசுவே என் பாவங்களை கழுவும், உங்க ரத்தத்தினால கழுவும், எனக்காக சிலுவையில் மரித்தீர் என்று நான் நம்புகிறேன். பாவங்களை கழுவுன்னு சொல்லி பாருங்க, உங்களை வாழ வச்சு அழகு பார்ப்பார். உங்க வாழ்க்கை மாறும், நீங்க நல்லா இருக்கலாம், மேல வரலாம், உங்க சந்ததி நல்லா இருக்கும். கஷ்டத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, கண்ணீர்லயும் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, தினம் தினம் செத்து செத்து பிழைக்க வேண்டிய அவசியம் இல்ல. வாழ வச்சு அழகு பார்க்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் பேர் இயேசு. அவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்றாரு. உங்களை வாழ வைக்க இயேசு ஆயத்தமா இருக்கிறார். உள்ளத்தை திறந்து இயேசுவை ஏத்துங்க. அவர் பொட்டு பூவெல்லாம் எதிர்பார்க்கல. நீங்க பொட்டு எடுக்கணும், பூ எடுக்கணும், நகை எடுக்கணும், ட்ரெஸ்ஸை மாத்திக்கணும். இல்ல இல்ல, எங்க பிள்ளைங்க எல்லாம் பாக்குறீங்கல்ல, இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாம் பாக்குறீங்களா, அப்படியா இருக்கிறாங்க. கடவுள் பாருங்க, ஒரு குண்டு மணிக்கு கூட காசு இல்லாதவனை சவரன் கணக்குல பவுன் கணக்குல எடுக்க உதவி செய்கிறவர். இந்த கோயிலுக்கு வரவங்க அப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம், அந்த சர்ச்சுக்கு பைபிள் எடுத்துன்னு வரவங்க எல்லாம் பார்க்கலாம். நிறைய பேர் கேக்குறீங்க, அதுவும் எனக்கும் தெரியும், என்ன சும்மா சும்மா ஓடிடுற கோயிலுக்கு. நீங்க யோசித்து பாருங்களேன், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தானே, ஓட்டுக்கே காசு வாங்குறவங்க நம்ம, கரெக்டு தானே? அப்ப சும்மா ஒருத்தர் ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்களா? சும்மா ஓயாம வராங்கன்னா அப்ப என்னமோ இருக்குது தானே. இங்க வர ஜனங்களை கேளுங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வந்தாங்க. இன்னைக்கு மூணு வேளை சாப்பிடுறது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு கடவுளை வாழ வச்சிருக்கிற. வியாதியோடு வந்தாங்க, இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறாங்க. டாக்டர்களால கைவிடப்பட்டவர்களை இயேசு சுகமாக்கி கொண்டு இருக்கிறார். குண்டு மணிக்கு கூட காசு இல்லாம இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு நகை நகையா நகை நட்டா எடுக்கிறாங்க. மாசம் மாசம் கடவுள் வாழ வைக்கிறார். அந்த நல்ல கடவுளை தான் இந்த மேடை போட்டு உங்களுக்கு சொல்லினுக்கிறேன். எனக்கு எங்க வெளிநாட்டுல இருந்து காசு வரல. யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம். ஒரு நல்ல கடவுள் எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை மாத்தினுக்கிறாரு. அதைத்தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இயேசு உங்களுக்கு நன்மை செய்கிறவர், இயேசு உங்களை வாழ வைக்கிறவர். இயேசு மதத்தை பரப்பவில்லை, மனிதனை மாற்றுவதற்கு தூக்கி எடுக்க வந்தார். ஆமென். இயேசு நல்லவர். அதை தான் இந்த நாடகம் சொல்லுது. ஒரு கைத்தட்டல் கொடுத்துடுங்க. God bless you.